Hello friends, welcome to my channel. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு சாயந்தரம் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்பயும் செய்கிற ஸ்நாக்ஸ்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது இரநூறு கிராம் பச்சரிசி. இது ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்படி அழுத்தும் போது அரிசி ரெண்டாக உடையணும், அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ரேஷன் பச்சரிசின்னு இல்லை, கடையில் வாங்குற பச்சரிசியிலும் இது செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டாக அழுத்தும் போது உடையணும். இப்போ அரிசி இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாங்க. அரிசி இருக்கிற தண்ணியில் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததான் இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சாதம், வடித்த சாதம் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாங்க, கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டா போதும். சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொரகரப்போ ஒரு அரிசியோ அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் ஜாஸ்தியானா பரவாயில்ல, குறைஞ்சது ஒரு நூறு எம்எல் அளவுக்காவது ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நீரோட்டமாக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த அரிசியை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு நான் கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மூடி தேங்காய் முழுசாக தே சேர்த்துருக்குறேங்க. மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கிறேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வெல்லத்தில் வந்து கம்பி பதமோ பாகு பதமோ எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கொஞ்சம் சூடாறி வரட்டும். அடுத்ததான் இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவை லைட்டாக கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அடியில் கொஞ்சம் திக்காக தங்கி இருக்கும். லைட்டாக ஒரு டைம் கலரி விட்டு எடுத்துட்டு இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் எடுக்கிற வெல்லம் வந்து தூசு துரும்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கரைச்சிட்டு அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லூஸாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி லூஸாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ நான் கரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு நல்லா நீரோட்டமாக இருக்கணும். நீர் தோசைக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா நீரோட்டமாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அரிசி அரைக்கும் போதே விருப்பப்பட்டால் ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இப்போ ஏலக்காய் சேர்த்து அரைக்காதனால இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயிலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். மிச்சத்தை நம்ம எடுத்து வச்சுருவோம். ஒரு பாதி அளவுக்கு தேங்காய் மட்டும் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, appam செய்யறதுக்கு நமக்கு மாவு ரெடி. கன்சிஸ்டன்சி மட்டும் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆப்பக்கல் வச்சுருக்கிறேன். நல்ல நடுவில் குழியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பேன் வைக்கணும். அப்போ தான் அந்த appam நமக்கு நல்லா பொங்கி வரும். ஃப்ளாட்டாக இருக்கிற பேன் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா குழியாக இருக்கிற ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த தேங்காயோடு அப்படியே எடுத்து சேர்க்கணும். சேர்த்துட்டு இது கூட நான் தனியாக தேங்காய் பாதி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு ரெண்டு நாலஞ்சு பீஸ் எடுத்து இதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். விருப்பப்பட்ட மேலே தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் உங்களுக்கு கொட்டாமல் அப்படியே வரும். இன்றைக்கி நான் இரும்பு ஆப்பக்கல் தான் வச்சுருக்கிறேன். அதனால் ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வேக வைக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு மேலே அப்படியே வெந்து வந்திருக்கு. சைடெல்லாம் அப்படியே மேலே எலும்பி வந்திருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இனி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். விருப்பப்பட்ட மேலே அப்படியே கொஞ்சம் நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான kerala style kalathappam ரெடிங்க. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாப்பிட்னதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாளைக்கெல்லாம் கெட்டு போகாது, வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போது எல்லா மாவையும் நான் அப்பமாக ஊற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் நல்லா அப்படியே மொறு மொறுனும், நடுவில் அப்படியே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. சைடில் கிறிஸ்பியாகவும் நடுவில் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சைட் டிஷ்ஷில் எதுவுமே தேவையில்லை. கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kalathappam ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.